சுவிட்சர்லாந்தில் வெள்ளம், நிலச்சரிவு, 4 பேர் பலி, 2 பேர் மாயம். நைஜீரியாவில் குழந்தையை சுமந்தபடி தற்கொலை வெடிகுண்டு தாக்குதல் நடத்திய பெண், 18 பேர் பலி. வடகொரியாவில் கே-பாப் இசையை கேட்ட வாலிபருக்கு மரண தண்டனை நிறைவேற்றம். palastine பகுதிக்குள் நுழைந்த Israel டிரைவரின் காருக்கு தீ வைப்பு, உள்ளூர் மக்கள் ஆவேசம். ரஷ்யாவில் வெளிநாட்டு தொழிலாளர்கள் தங்கியிருந்த விடுதியில் தீ விபத்து, 5 பேர் பலி. போலி ஆவணங்களை தயாரித்து அமெரிக்கா சென்ற இந்திய மாணவர் நாடு கடத்தல். ஈரான் அதிபர் பதவிக்கான இரண்டாம் கட்ட தேர்தல். மாலைதீவில் அதிபருக்கு பில்லி சூனியம் வைத்ததாக பெண் மந்திரி கைது. நெடுஞ்சாலையில் விழுந்து நொறுங்கிய சுற்றுலா பயணிகள் விமானம், பிரான்சில் பரபரப்பு. நைஜீரியாவில் குழந்தையை சுமந்தபடி தற்கொலை வெடிகுண்டு தாக்குதல் நடத்திய பெண், 18 பேர் பலி. நைஜீரியா நாட்டில் விடுமுறை நாளான ஞாயிறன்று அடுத்தடுத்து 3 இடங்களில் குண்டுவெடிப்பு சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றன. இதில் சிக்கி பலர் பலியாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அந்த நாட்டின் வடகிழக்கே அமைந்த போர்னோ மாகாணத்தில் முதலில் திருமண நிகழ்ச்சியில் குண்டுவெடிப்பு நடைபெற்றிருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து குவாஜோ நகரிலுள்ள பொது மருத்துவமனையில் மற்றொரு குண்டுவெடிப்பு சம்பவம் நடந்தேறியிருக்கின்றது. இதன் பின்னர் இறுதி சடங்கு நிகழ்ச்சி ஒன்றில் குண்டுவெடிப்பு நடைபெற்றிருக்கின்றது. அந்த நாட்டின் போர்னோ மாகாண அவசரகால மேலாண் கழகத்தின் இயக்குநர் ஜெனரல் பார்கிந்தோ முகமது சையது குவாஜோ நகரில் சம்பவ பகுதிக்கு நேரில் சென்று பார்வையிட்டிருக்கின்றனர். போகோ ஹரம் என்ற போராளி குழுவினர் 10 ஆண்டுகளாக கிளர்ச்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்கள் நடத்தி வரும் வன்முறை சம்பவத்தில் ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்துள்ளனர். எனினும் இந்த தாக்குதலுக்கு அவர்கள் பொறுப்பேற்கவில்லை. இதில் ஆண்கள், பெண்கள் மற்றும் குழந்தைகள், கர்ப்பிணிகள் உட்பட 18 பேர் பலியாக இருக்கின்றனர். 48 பேர் காயமடைந்துள்ளதாகவும் அவர்களில் 19 பேர் தீவிர சிகிச்சை பெற்று வருவதாகவும் 23 பேர் சிகிச்சை முடிந்து செல்ல உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதேபோன்று திருமண நிகழ்ச்சியில் உயிரிழந்தவர்களின் இறுதிச் சடங்கில் மூன்றாவது குண்டுவெடிப்பு நடைபெற்றிருக்கின்றது. குழந்தையை முதுகில் சுமந்தபடி வந்த பெண்ணொருவர் தற்கொலை வெடிகுண்டு தாக்குதலை நடத்தியுள்ளார் என கூறப்படுகிறது. 2 இடங்களிலும் பெண்கள் தற்கொலை வெடிகுண்டு தாக்குதலை நடத்தியிருக்கின்றனர். சுவிட்சர்லாந்தில் வெள்ளம், நிலச்சரிவு, 4 பேர் பலி, 2 பேர் மாயம். சுவிட்சர்லாந்து நாட்டின் தெற்கே மேகியா பள்ளத்தாக்கு பகுதியில் கனமழையால் வெள்ளம் ஏற்பட்டிருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து பல இடங்களில் நிலச்சரிவு சம்பவங்களும் பதிவாகியிருக்கின்றன. இதில் சிக்கி 3 பேர் பலியானதாக தெரிவிக்கப்படுகிறது. அவர்களின் உடல்கள் கைப்பற்றப்பட்டு அடையாளம் காணப்பட்டிருக்கின்றதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனிடையில் அந்த நாட்டின் வலாய்ஸ் கேண்டன் காவல்துறை வெளியிட்ட செய்தியில் பின் என்ற கிராமத்தில் 52 வயது நபர் ஒருவர் காணாமல் போயுள்ளார் என தெரிய வந்திருக்கின்றது. இது பற்றிய விசாரணையில் சாஸ் கிரான் பகுதியிலுள்ள ஹோட்டல் ஒன்றில் அந்த நபர் உயிரிழந்து கிடக்கிறார் என தெரிய வந்திருக்கிறது. இது தவிர லாவிஜாரா பகுதியில் ஒருவர் காணாமல் போயிருக்கின்றார்.
வலாய்ஸ் கேண்டன் பகுதியில் மற்றொரு நபர் காணாமல் போயுள்ளார். இதனால் மொத்தம் 2 பேர் காணாமல் போயிருக்கின்றனர். சுவிட்சர்லாந்தின் அண்டை நாடான இத்தாலி நாட்டிலும் வெள்ளம் மற்றும் மண் சரிவுகளால் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. காக்னி பகுதியிலிருந்து 200 பேரும் ஆல்பைன் கிராமத்திலிருந்து 120 பேரும் மீட்கப்பட்டிருக்கின்றனர். palastine பகுதிக்கு நுழைந்த Israel டிரைவரின் காருக்கு தீ வைப்பு, உள்ளூர் மக்கள் ஆவேசம். Israel ஆக்கிரமிப்பு மேற்கு கரையில் Israel இராணுவ வீரர்களுக்கும் ஆயுதமேந்திய பலஸ்தீனர்களுக்கும் இடையே அவ்வப்போது மோதல் மற்றும் வன்முறை ஏற்பட்டு வருகிறது. தற்போது Israel ஆக்கிரமிப்பு படைகளுக்கும் hamas போராளிகளுக்கும் இடையே போர் நடைபெற்று வரும் நிலையில் இந்த வன்முறை அதிகரித்து வருகிறது. Israel ஆக்கிரமிப்பு படைகள் சோதனை நடத்தும் போது அவர்களுக்கும் உள்ளூர் பலஸ்தீனர்களுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டு உயிர் பலி அதிகரித்து வருகிறது. Israel ஆக்கிரமிப்பு படைகள் மற்றும் மேற்கு கரையில் குடியேறியவர்களால் குறைந்தபட்சம் 553 பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டதாக பலஸ்தீனிய அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இதேபோல் பலஸ்தீனியர்களின் தாக்குதல்களில் குறைந்தது 15 இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இந்த நிலையில் Israel ஐச் சேர்ந்த டிரைவர் ஒருவர் ஜெருசலம் மற்றும் ரமல்லா இடையே palastine கட்டுப்பாட்டில் உள்ள குவலந்தியா நகருக்கு தவறுதலாக நுழைந்திருக்கின்றனர். Israel பதிவெண் கொண்ட வாகனத்தை பார்த்ததும் ஆத்திரமடைந்த அப்பகுதி மக்கள் அந்த காரை தீயிட்டு கொளுத்தியிருக்கின்றனர். இது தொடர்பான வீடியோ வைரலாகி வருகிறது. ஒரு வீடியோவில் இஸ்ரேலியரின் காரை பலஸ்தீனர்கள் துரத்தி துரத்தி கற்களை வீசி தாக்குவதும் அந்த வீடியோவில் கார் தீப்பற்றி எரிவதும் பதிவாகியிருக்கின்றது. பலஸ்தீனர்களின் தாக்குதலில் இருந்து Israel டிரைவர் தப்பிச் செல்ல முயன்றபோது இராணுவ சோதனை சாவடி அருகே சாலையில் மையப்பகுதியில் உள்ள கான்கிரீட் தடுப்பில் கார் மோதி விபத்துக்குள்ளானதாகவும் இதில் காயமடைந்த டிரைவர் ஜெருசலமில் உள்ள மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டதாகவும் Israel டைம்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. சர்வாதிகார ஆட்சி நடைபெறும் வடகொரியாவில் அரசுக்கு எதிராகவோ அந்த நாட்டின் தலைவர் கிம் ஜாங் உன்னுக்கு எதிராகவோ யாரும் எதுவும் பேச முடியாது. அந்த அளவுக்கு கடும் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக மேற்கத்தைய கலாச்சாரங்கள் கொண்ட பொழுதுபோக்கு, உடை உள்ளிட்ட விஷயங்களில் கட்டுப்பாடுகள் அதிகம் காணப்படுகின்றன. இந்த கட்டுப்பாடுகளை மீறினால் கொடூர தண்டனைகளும் விதிக்கப்படுகின்றன. வடகொரியா மீது மனித உரிமை மீறல் தொடர்பான தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் அரசின் கட்டுப்பாடுகளை மீறி தென்கொரியாவின் கே-பாப் இசையை கேட்டதற்காகவும் தென்கொரிய திரைப்படங்களை பார்த்ததற்காகவும் 22 வயது வாலிபர் ஒருவருக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளது. தெற்கு ஹவாங்கே மாகாணத்தைச் சேர்ந்த அந்த வாலிபர் 2022ஆம் ஆண்டு 70 தென்கொரிய பாடல்களை கேட்டதாகவும் 3 திரைப்படங்களை பார்த்ததாகவும் அவற்றை பகிர்ந்ததற்காகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் அவர் குற்றவாளி என உறுதி செய்யப்பட்டதை அடுத்து அவர் பொது இடத்தில் தூக்கிலிடப்பட்டதாக வடகொரிய மனித உரிமைகள் பற்றிய தி கார்டியன் இதழ் வெளியிட்டுள்ள ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடகொரியாவிலிருந்து வெளியேறிய 649 பேரின் கருத்துக்கள் தி கார்டியன் வெளியிட்ட அறிக்கையில் பதிவு செய்யப்பட்டுள்ளன.
மேற்கத்தைய செல்வாக்கு மீதான வடகொரியாவின் ஒடுக்குமுறை குறித்து அவர்கள் கூறியிருக்கின்றனர். அதில் ஒருவர் வடகொரியாவில் வாழ்வதை விட இறப்பதே மேல் என்று நினைத்ததாக கூறியிருக்கின்றனர். கொரிய நாடகங்களை பார்த்துவிட்டு நாம் ஏன் இப்படி வாழ வேண்டும் என்று பல இளைஞர்கள் ஆச்சரியப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். போலி ஆவணங்களை தயாரித்து அமெரிக்கா சென்ற இந்திய மாணவர் நாடு கடத்தல். அமெரிக்காவின் பென்சில்வேனியா மாகாணத்தில் உள்ள பெத்லஹேம் லைஹே பல்கலைக்கழகத்தில் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இந்திய மாணவர் ஆரியன் ஆனந்த் என்பவர் சேர்ந்திருக்கின்றார். ஆரியன் ஆனந்தின் கல்வி கட்டணத்திற்கான முழு உதவித்தொகையும் பல்கலைக்கழகத்தின் சார்பில் வழங்கப்படுகின்றது. இந்த நிலையில் லைஹே பல்கலைக்கழகத்தில் சேர்வதற்காக ஆரியன் ஆனந்த் சமர்ப்பித்த ஆவணங்கள் அனைத்தும் போலியானவை என்று கண்டறியப்பட்டிருக்கின்றது. அதிலும் குறிப்பாக உயிருடன் இருக்கும் தனது தந்தைக்கு போலியான இறப்புச் சான்றிதழை தயாரித்து அதனை பல்கலைக்கழகத்தில் ஆரியன் ஆனந்த் சமர்ப்பித்துள்ளார் என்ற தகவலும் வெளியாக இருக்கின்றது. இந்த மோசடிகள் அனைத்தும் ரெடிட் சமூக வலைதளத்தில் வெளியிடப்பட்ட ஒரு பதிவின் மூலம் வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது. அந்த பதிவில் எனது வாழ்க்கையை பொய்களை கொண்டு நான் கட்டமைத்துள்ளேன் என்ற தலைப்பின் கீழ் போலியான ஆவணங்கள் மூலம் அமெரிக்க பல்கலைக்கழகத்தில் சேர்ந்தது எப்படி என்பது தொடர்பான அனைத்து விவரங்களும் விவரிக்கப்பட்டுள்ளன. ஆனால் அந்த பதிவை வெளியிட்ட நபர் தனது பெயர் உள்ளிட்ட எந்த விவரங்களையும் குறிப்பிடவில்லை. இருப்பினும் அந்த பதிவை வெளியிட்டவர் பெத்லஹேம் லைகே பல்கலைக்கழகத்தை பின்தொடர்ந்து வருவதைக் கண்டு இணையவாசிகள் சம்பந்தப்பட்ட பல்கலைக்கழக நிர்வாகத்திடம் விஷயத்தை தெரியப்படுத்தியிருக்கின்றனர். இதன் பின்னர் அந்த பதிவை வெளியிட்டவர் இந்திய மாணவரான ஆரியன் ஆனந்த் என்பது தெரிய வந்திருக்கிறது. தொடர்ந்து நடத்தப்பட்ட விசாரணையில் அவர் பல்கலைக்கழகத்தில் சமர்ப்பித்த ஆவணங்கள் அனைத்தும் போலியானவை என்று கண்டறியப்பட்டதை தொடர்ந்து அவரது சேர்க்கையை பல்கலைக்கழக நிர்வாகம் ரத்து செய்திருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து ஆரியன் ஆனந்த் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளார். இந்த வழக்கில் மோசடி, சேவைகளை தவறாக பயன்படுத்துதல் உள்ளிட்ட குற்றங்களுக்காக ஆரியன் ஆனந்துக்கு 10 முதல் 20 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்பட வாய்ப்பிருந்த நிலையில் பல்கலைக்கழக நிர்வாகம் கேட்டுக்கொண்டதால் அவரை பல்கலைக்கழகத்திலிருந்து டிஸ்மிஸ் செய்து இந்தியாவுக்கு நாடு கடத்த உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஈரான் அதிபர் பதவிக்கான இரண்டாம் கட்ட தேர்தல். ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி கடந்த மாதம் 19ஆம் தேதி ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்தார். இதனைத் தொடர்ந்து ஈரானின் புதிய அதிபரை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் நேற்று நடைபெற்றிருக்கின்றது. இதில் நாடு முழுவதும் மொத்தம் 2.45 கோடி வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி அதிபர் தேர்தலில் போட்டியிட்ட மசூத் பெசஸ்கியன் 1.4 கோடி வாக்குகளை பெற்றிருக்கின்றார். அதே சமயம் சயீது ஜலீலி 90.4 லட்சம் வாக்குகளையும், முகமது பாகீர் 30.3 லட்சம் வாக்குகளையும், முஸ்தபா போர் முகமது 2.6 வாக்குகளையும் பெற்றிருக்கின்றனர். இந்த முடிவுகளின்படி மசூத் பெசஸ்கியன் அதிகபட்ச வாக்குகளை பெற்றிருந்தாலும் ஈரான் நாட்டின் சட்டத்தின்படி அதிபர் தேர்தலில் வெற்றி பெற ஒட்டுமொத்த வாக்குகளில் 50% அதிகமான வாக்குகளை பெற வேண்டியது கட்டாயமாகும். அவ்வாறு பெறாவிட்டால் முதலிரண்டு இடங்களில் உள்ள வேட்பாளர்களுக்கு இடையே இரண்டாம் கட்ட தேர்தல் நடத்தப்படும். அந்த வகையில் தற்பொழுது அதிகபட்ச வாக்குகளை பெற்று முதலிரண்டு இடங்களில் இருக்கும் வேட்பாளர்கள் மசூத் பெசஸ்கியன் மற்றும் சயீது ஜலீலி ஆகிய இருவருக்கும் இடையே அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை இரண்டாம் கட்ட தேர்தல் நடைபெற இருக்கின்றது.
ஈரானின் வரலாற்றில் இதற்கு முன்பு கடந்த 2005ஆம் ஆண்டில் மட்டுமே இதுபோல் இரண்டாம் கட்ட அதிபர் தேர்தல் நடத்தப்பட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மாலைதீவில் அதிபருக்கு பில்லி சூனியம் வைத்ததாக பெண் மந்திரி கைது. அண்டை நாடான மாலைதீவின் சுற்றுலாத்துறை மந்திரி பாத்திமா சம்னாஸ் சலீம் என்பவர் இவரது கணவர் ஆதம் ரமீஸ் அதிபர் மாளிகையில் மந்திரிக்கு இணையான பதவி வகித்து வருகிறார். இந்த நிலையில் அதிபர் முகமது மொய்சுவுக்கு பாத்திமா பில்லி சூனியம் வைத்ததாக அவர் மீது புகார் கூறி அவரது வீட்டுக்கு சென்ற போலீசார் அங்கு தீவிர சோதனை நடத்தியிருக்கின்றனர். அப்பொழுது சந்தேகத்துக்குரிய பல பொருட்கள் அங்கு கண்டறியப்பட்டதாகவும் அவற்றை கைப்பற்றிய போலீசார் பாத்திமா சாம்னாஸ், ஆதம் ரமீஸ் உட்பட 4 பேரை கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்கிடையே பாத்திமா சாம்னாஸ், ஆதம் ரமீஸ் ஆகியோரை பதவி நீக்கம் செய்து அதிபர் மாளிகை உத்தரவிட்டிருக்கிறது. மாலைதீவு சட்டத்தின்படி பில்லி சூனியம் வைப்பது தண்டனைக்குரிய குற்றமாகும். எனவே அவர்களுக்கு 6 மாதம் வரை சிறை தண்டனை விதிக்க வாய்ப்பிருக்கின்றது. அதிபருக்கு பில்லி சூனியம் வைத்ததாக பெண் மந்திரி கைது செய்யப்பட்ட சம்பவம் மாலைதீவு அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. நெடுஞ்சாலையில் விழுந்து நொறுங்கிய சுற்றுலா பயணிகள் விமானம், பிரான்சில் பரபரப்பு. பிரான்சில் சுற்றுலா பயணிகள் சென்ற சிறிய ரக விமானம் ஒன்று நெடுஞ்சாலையில் விழுந்து விபத்துக்குள்ளானதில் 3 பேர் பலியாகியிருக்கின்றனர். பிரான்சில் ஞாயிற்றுக்கிழமை மதியம் சுற்றுலா பயணிகளை ஏற்றிச் சென்ற சிறிய விமானம் ஒன்று விபத்துக்குள்ளாகியிருக்கின்றது. இதில் 3 சுற்றுலா பயணிகள் வரை உயிரிழந்திருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. விபத்து பிரான்சின் கொல்லேஜியன் என்ற நகருக்கு அருகிலுள்ள A4 நெடுஞ்சாலையில் நடைபெற்றிருக்கின்றது. மேலும் விமானம் மின்சார கம்பியில் மோதியதால் விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என்று தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இந்த விமான விபத்து காரணமாக நெடுஞ்சாலை இரு திசைகளிலும் போக்குவரத்து நிறுத்தப்பட்டிருக்கின்றது. அதே சமயம் வாகனங்களும் விபத்தில் சிக்கவில்லை என்று காவல்துறை வட்டாரங்கள் தகவல் வெளியிட்டிருக்கின்றன. இது தொடர்பாக வெளியான புகைப்படங்களில் நெடுஞ்சாலையின் நடுப்பகுதியில் விபத்துக்குள்ளான விமானம் சிதைந்த நிலையில் கிடப்பதை காட்டுகின்றன.